அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வைகாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி சதாசிவ அஷ்டமின்னு சொல்லப்படுதுங்க. இந்த அஷ்டமி நாளில் நாள்பட்ட நோய்களை போக்குவதற்கும் மரண பயம் போக்குவதற்கும் சிவபெருமான விரதம் இருந்து வழிபட்டோம்னா நன்மைகள் நடக்குன்னு சொல்லலாங்க. செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமி பார்த்திங்கன்னா மிக மிக விசேஷமானதாக சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் தேய்பிறை அஷ்டமி எப்பொழுது வருகிறது, இந்த நாளில் சிவபெருமானை வழிபட்டால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்கணும்னு நினைக்கிறேங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி திதிக்கு ஒவ்வொரு பெயர்கள் இருக்குதுன்னு சொல்லலாங்க. வைகாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியின் பெயர் பார்த்தீங்கன்னா சதாசிவ அஷ்டமின்னு சொல்லப்படுதுங்க. அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு பிறகு வரும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை நாட்களில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திதி வருதுன்னு சொல்லலாங்க. இதில் அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய 8வது நாள் அஷ்டமின்னு சொல்லப்படுதுங்க. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு பிறகு தேய்பிறை நாட்களில் 8வது நாள் தாங்க தேய்பிறை அஷ்டமின்னு சொல்லப்படுதுங்க. வைகாசி மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமிக்கு சதாஷ்டமி என்று பெயர் இருக்குதுங்க. இந்த அஷ்டமி திதி செவ்வாய் என்று வருவது மிகவும் விசேஷமானதாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் வைகாசி தேய்பிறை அஷ்டமி எப்பொழுது வருகிறது, எந்த நாளில் சிவபெருமானை வழிபட்டால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொரு மாதமும் வரும் தேய்பிறை அஷ்டமியும் ஒவ்வொரு சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. இதில் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமி நாள்பட்ட நோய்கள் நீக்கவும் மரண பயம் போக்கும் அடிக்கடி ஏற்படும் உடல் ரீதியான பாதிப்புகள் நீங்க சக்தி வாய்ந்த அஷ்டமி நாளாகவும் சொல்லப்படுதுங்க. வைகாசி மாதத்தில் தேய்பிறை அஷ்டமி எந்த தேதியில் வருகிறது, அஷ்டமி திதிக்கான நேரம் மற்றும் அஷ்டமி திதியில் என்ன செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. வைகாசி மாத தேய்பிறை அஷ்டமி அதாவது சதாஷ்டமி தொடங்கக்கூடிய நேரம்னு பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு மே 20ஆம் தேதி 2:07 மணிக்கு தொடங்கி மே 21ஆம் தேதி 12:45 மணிக்கு முடிவடைகிறதுன்னு சொல்லலாங்க. தேய்பிறை அஷ்டமி நாளில் ராகு காலத்தில் பைரவருக்கு பூஜை செய்யும்போது சிவப்பு நிற மலர்களாலான மாலையை சாற்றி செவ்வாழை பழம், மாதுளை போன்றவற்றை சிவப்பு நிற உணவுகளை நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்ய வேணுங்க.
அதே போல் பைரவர் கோவிலுக்கு மற்றும் பூஜைக்கு தேவைப்படக்கூடிய பொருட்களை வாங்கி சென்று வணங்குவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை மதிய ராகு கால நேரத்தில் அஷ்டமி திதி இருப்பதால் பிற்பகல் 3 மணிக்கு மேல் 4:30 மணிக்குள் பைரவர் கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி பைரவரை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. சிவபெருமான வில்வ இலைகளாக பூஜித்து அர்ச்சனை செய்வது ரொம்பவே நல்லதாகுங்க. அதே போல் பிரதோஷ நேரத்தில் சிவன் கோவிலில் விளக்கேற்றி பைரவரை வழிபாடு செஞ்சோம்னா எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அப்படி சிவபெருமான் கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க நோய் மற்றும் உடல் உபாதைகளை போக்கும் அஷ்டமி நாளில் சிவபெருமானை நினைத்து நீர் வைத்து பூஜை செய்த பிறகு அந்த நீரை குடித்தாலே போதுங்க, சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. இதை தொடர்ச்சியாக 8 அஷ்டமி நாட்களில் பைரவரை வணங்கி விளக்கேற்றி வந்தீங்கன்னா எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் விரைவில் நீங்கிவிடணும்னு சொல்லலாங்க. வருஷம் முழுவதுமே ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை காலங்களில் அஷ்டமி திதி வருதுன்னு சொல்லலாங்க. இதில் தேய்பிறை அஷ்டமி நாளில் சிவபெருமானின் ஒரு வடிவமாக தோன்றியவரான ஸ்ரீ பைரவரின் வழிபாட்டுக்கு உரிய ஒரு சிறந்த நாளாகவும் சொல்லப்படுதுங்க. அதுலேயும் நாளைக்கு செவ்வாய்க்கிழமை நாளில் வரக்கூடிய வைகாசி மாத தேய்பிறை அஷ்டமி பார்த்திங்கன்னா மிக மிக விசேஷமானதாக சொல்லப்படுதுங்க. வைகாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி திதி சதாஷ்டமி என்று சொல்லப்படுதுங்க. அன்றைய நாளில் மாலை நேரத்தில் கால பைரவரை சந்திக்க சென்று செவ்வரளி மாலை சாற்றி சர்க்கரை பொங்கல், கேசரி போன்ற இனிப்பு வகைகளை நெய்வேத்தியமாக செய்து தனித்தனியாக 5 வகையான எண்ணெய் ஊற்றி 5 தீபங்கள் ஏற்றி கால பைரவருக்குரிய மந்திரங்களை துதித்து கால பைரவரை வணங்குவது ரொம்பவே நல்லதாகுங்க. இந்த சமயத்தில் பைரவர் காயத்ரி மந்திரத்தை 108 அல்லது 1008 எண்ணிக்கையில் துதிப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் வைகாசி மாத தேய்பிறை அஷ்டமி நாளில் கால பைரவரை வழிபடுவங்களுக்கு சீக்கிரமாக பண வரவு பல மடங்கு அதிகரிக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பிறருக்கு கொடுத்த கடன் தொகைகள் வட்டியுடன் உங்களுக்கு வந்து சேரணும்னு சொல்லப்படுதுங்க. பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கணும்னு சொல்லலாங்க. முன்னோர்களின் சொத்துக்கள் அடைவதில் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே சுமூகமாக தீர்ந்து விடணும் சொல்லப்படுதுங்க. நீண்ட நாட்களாக உடலையும் மனதையும் வாட்டி வதைத்து வந்த நோய்கள் அனைத்துமே நீங்கிவிடணும் சொல்லலாங்க. குழந்தைகளின் கல்வியில் ஏற்படும் மந்த நிலை நீங்கி குழந்தைகள் கல்வியில் நல்ல தேர்ச்சி நிலையை அடைவாங்கன்னு சொல்லப்படுதுங்க. இதுவரைக்கும் இருந்து வந்த கணவன் மனைவிக்கு இடையான பிரச்சனைகள் அனைத்துமே விலகி கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கணும்னு சொல்லலாங்க. வைகாசி தேய்பிறை அஷ்டமி என்பது வைகாசி மாசத்துல வரக்கூடிய தேய்பிறை, அதாவது மறைந்த நிலவின் 8வது நாளுன்னு சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் பைரவருக்கு மற்றும் தட்சிணாமூர்த்தியை வணங்குவது ஒரு சிறப்பான நாளாகவும் சொல்லப்படுதுங்க.
இந்த நாள் பார்த்தீங்கன்னா சதாசிவ அஷ்டமியாகவும் கடைபிடிக்கப்பட்டு வருதுன்னு சொல்லலாங்க. முக்கியமான வழிபாட்டு நாட்களில் தேய்பிறை அஷ்டமியும் ஒன்றாக சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் அனைத்து சிவன் கோவில்களிலும் இருக்கும் பைரவருக்கு சிறப்பு அபிஷேகம் நடத்தப்படணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் அஷ்டமி நாளில் பைரவரின் தெய்வீக சக்தி பல மடங்காக அதிகரிக்கணும்னு சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் அவருக்கு விருப்பமான மிளகு கலந்த வடமாலை, தயிர் சாதம் போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைத்து வழிபட்டோம்னா நம்முடைய குறைகள், கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து விடணும்னு சொல்லலாங்க. அதே போல் அஷ்டமி நாள் பார்த்திங்கன்னா சுப காரியங்கள் செய்யக்கூடாத நாளாகவும் சொல்லலாங்க. ஆனால் இது தெய்வீக சக்தி நிறைந்த நாளாகவும் ஆன்மீகத்தில் சொல்லப்படுதுங்க. பக்தர்களுக்கு துன்பம் தரும் தீய சக்திகளை அளித்து பக்தர்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையை தரக்கூடிய நாளாகவும் இந்த அஷ்டமி நாள் சொல்லப்படுதுங்க. அதனாலேயே அஷ்டமி வழிபாட்டிற்கும் விரதம் இருப்பதற்கும் ஏற்ற நாளாகவும் சொல்லப்படுதுங்க. திதிகளில் 8வது திதியாக வரக்கூடிய அஷ்டமி 8 திசைகளிலும் காவல் காக்கும் தெய்வமாக விளங்கக்கூடிய பைரவருக்குரிய நாளாகவும் சொல்லப்படுதுங்க. அதுலேயும் தேய்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி கால பைரவரின் முழு அருளையும் பெறுவதற்குரிய நாளாகவும் சொல்லலாங்க. இந்த நாளில் கால பைரவரை வழிபட்டிங்கன்னா எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய கர்ம வினைகள் அனைத்துமே நீங்கிவிடும்னு சொல்லலாங்க. காலபைரவர் பார்த்திங்கன்னா சிவபெருமானுடைய அவதாரமாகவும் சொல்லப்படுறாருங்க. காலா என்பது நேரத்தை குறிப்பதாகுங்க. அதனாலேயே பைரவரை காலத்திற்குரிய கடவுளாகவும் வணங்கி வரங்க. உலகத்தில் கால நேரத்தை கணக்கிடும் இடமாக உஜ்ஜயினி நகரம் காணப்படுவதற்கு இதுவே காரணம்னு சொல்லலாங்க. உஜ்ஜயினி நகரம் கால பைரவரின் ஆதிக்கம் நிறைந்த பகுதியாகவும் சொல்லப்படுதுங்க. கால பைரவரை பக்தியுடன் வழிபட்டு வந்தோம்னா எவராலும் மாற்ற முடியாததாக சொல்லப்படக்கூடிய தலையெழுத்தையே மாற்றி அமைப்பார் என்று ஆதித்த புராணத்தில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. என்ன துன்பம் தீராத பிரச்சனைகள் என்றாலும் பைரவரிடம் முறையிட்டால் அந்த பிரச்சனைகளை தீர்ப்பது மட்டும் இல்லாமல் பைரவரே நமக்கு காவலாக இருப்பாருன்னு சொல்லப்படுதுங்க. தேய்பிறைஅஷ்டமி நாளில் கால பைரவக்குரிய செவ்வரளி மாலையை சூட்டி வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகவும் மற்றும் விசேஷமானதாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் கால பைரவர் மற்றும் சிவபெருமானுக்குரிய மந்திரங்களை அன்றைய நாளில் சொல்லி வழிபடுவதே சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அதற்கு பிறகு மாலை நேரத்தில் கால பைரவருக்கு பூஜை செய்து வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதாகுங்க. அன்றைய நாளில் பிராமணர்களுக்கு உணவளிப்பது மிகவும் பெரிய புண்ணியத்தை கொடுக்குன்னு சொல்லலாங்க. தானத்துலேயும் தானம் சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்லுவாங்க. அன்றைய நாளில் யாராவது ஒரு பிராமணருக்கு இல்லைன்னா ஏழை எளியோர்களுக்கு அன்னதானம் கொடுப்பது ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க.
தேய்பிறை அஷ்டமி நாளில் கால பைரவருடைய வாகனமான நாய்களுக்கு, குறிப்பாக கருப்பு நாய்களுக்கு உணவு வழங்குவது பைரவரின் மனதை குளிர வைக்கணும்னு சொல்லலாங்க. தேய்பிறை அஷ்டமியில் விரதம் இருந்து பைரவரை வழிபடுபவங்களுக்கு செல்வங்களும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் அமையும்னு சொல்லப்படுதுங்க. வைகாசி மாதத்தில் செவ்வாய்க்கிழமை நாளில் தேய்பிறை அஷ்டமி வருவது மிகவும் விசேஷமானதாக சொல்லப்படுதுங்க. செவ்வாய்க்கிழமை நாள் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உரிய நாளுன்னு சொல்லலாங்க. இந்த நாளிலேயே தேய்பிறை அஷ்டமி வருவது மிகவும் விசேஷமானதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் விரதம் இருந்தீங்கன்னா சிவபெருமானுடைய அருள் மற்றும் காலபைரவருடைய அருள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. உங்களுக்கு காலபைரவர் பிடிக்கும் அப்படின்னா ஓம் காலபைரவரே போற்று என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. Thank you.